ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பொங்கல் திருநாள் அனைவர் வீட்டிலும் சிறப்பாக முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்தா பொங்கல் திருநாள் அன்னைக்கும் பானை வச்சுருப்பாங்க. மாட்டு பொங்கல் அப்பையும் பானை வச்சு இறை வழிபாட்டை செய்திருப்பாங்க. இந்த பானையில் நம்ம கட்டக்கூடிய மஞ்சள் கொத்தை தூக்கி போடாமல் அதை எடுத்து வச்சு அதை ஒரு பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம பணம் வரவுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். தெய்வங்களோட அருள் இருந்தால் தான் நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும். அந்த சம்பாதித்த பணம் நிலையாக நம்மக்கிட்ட இருக்கணும்னா நம்மளுடைய தெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கும். யார் ஒருத்தவங்களுக்கு பணம் வசியங்கிறது இருக்கோ அவங்கள்ட்ட அதிக அளவில் பணம் வந்துக்கிட்டு இருக்கும். ஒருவேளை பணம் வசியம் இல்லாத பட்சத்தில் அவர்கள்ட்ட எவ்வளோ பணம் வந்தாலும் அவங்க கையில் தங்காமல் போயிடும். அப்படிப்பட்ட பணத்தை நம்ம வசியப்படுத்தி ஏற்படுத்த பணத்தட்டுப்பாட்டை நீக்குவதற்குரிய எளிமையான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைக்குள்ளே செஞ்சிடணும். பொங்கலுக்கு வாங்கி இந்த மஞ்சள் கொத்துலேருந்து ஒரு சிறிய துண்டு மஞ்சளை எடுத்துக்கோங்க. அதை வெயில காய வச்சு ஒரு மஞ்சள் இல்லைன்னா வெள்ளை துணியில் இதை வந்து முடிச்சு வச்சுருங்க. அதோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதையும் சேர்த்து உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. தரையில் வைக்காமல் ஒரு சின்ன தட்டு இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு அது மேலே வைங்க. மூன்று மாதங்களுக்கு அப்படியே இருக்கட்டும். மூன்று மாதம் கழித்து அந்த முடிச்சை அவிழ்த்துட்டு திரும்ப பச்சை கற்பூரம் காற்றுல போயிருக்கும், அது திரும்ப அந்த பச்சை கற்பூரம் வைங்க. திரும்பி வந்து அந்த மஞ்சள் ஏதாவது வண்டு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அந்த மஞ்சளை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டலாம். இதே முறையில் நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும் போது நம் வீட்டில் பொங்கல் பொங்கி மகிழ்ச்சியாக இருந்தோம் இல்லையா, அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் பணமும் எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் தாராளமாக வந்து சேரும். கண்டிப்பாக பானையில் கட்டிய மஞ்சளை இந்த வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணியில் கட்டி அது கூட பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போட்டு முடிச்சு பண்ணி வீட்டில் பூஜை அறையின் ஏதாவது ஒரு இடத்தில் வைங்க. அதுவும் வடக்கு வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, குபேரருக்கு உகந்தது, அந்த இடத்துல வைக்கிறதும் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். நல்ல காரியத்திற்காக நம்ம வாங்கின பொருட்களை இந்த முறையில் பயன்படுத்தி பரிகாரம் செய்யும் பொழுது நல்ல காரியத்தின் பலனாலும் நாம் செய்த பரிகாரத்தின் பலனாலும் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளை தேடி வரும். குறிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நமக்கு பண வரவில் எந்தவித தடையும் இருக்காது. பணம் பல வழிகள் வரக்கூடிய சூழல் நமக்கு உருவாகும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய உழைப்பு அதன் மூலயமா வரக்கூடிய பணமானது வீண் வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரும். அது நல்லதுக்காக பயன்படும். முழு நம்பிக்கையோட நாளைய தினம் தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை எப்படியும் பானையில் கட்டின மஞ்சள் கொத்தை நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. ஏன்னா நேத்தி மாட்டு பொங்கல், இன்றைக்கி தான் நீங்கள் வந்து அந்த பானைங்கிறது இது பண் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மஞ்சளை எடுத்து நல்லா வெயில காய வச்சு இது போல் செய்து பாருங்கள். நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை நம்பி நீங்கள் இதை செய்யுங்க. கட்டாயம் பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மூன்று மாதம் கழித்து அந்த முடிச்சை எடுத்து பாருங்கள். மஞ்சளில் வண்டு இல்லாமல் இருந்ததுன்னா பச்சை கற்பூரம் மட்டும் கரைஞ்சிருக்கும். அதுக்கு பதிலாக பச்சை கற்பூரம் வச்சு திரும்பி கட்டி வச்சுருங்க. அப்படியே வண்டி பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அதை கால் படாத இடத்துல இல்லை தண்ணியில் விட்டுருங்க. இது போல் செய்யுங்க. பண வரவில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நன்றி.